இது வந்து நேர். இதுதான். இதே வந்து பெருவிரலோட இணைக்கிறப்ப இதுக்கு பேரு சின்முத்ரா. சின்முத்ரா, சின்முத்ரான்னா ஞான முத்ரா. இது நமக்கு வந்து நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ஷார்ப் ஆகுங்க, ஞாபக சக்தி கூடும்.
வச்சு யோகா
இது வந்து இது பேர் சின்முத்திரைன்னு பேரு.
அப்படி வச்சு ப்ரே பண்ணி
சின்முத்திரை. இதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும். அதே மாதிரி இதுக்கு பேரு ஆகாய. இது வந்து இது காற்று, இதுதானே சின்முத்திரா. இது வந்து ஆகாய முத்ரா. இது வந்து நிலா, பிருத்திவி முத்ரா. இது வந்து வர்ண முத்ரான்னு பேரு.
பிருத்திவி முத்ரா வந்து பண்ணோம்னா உடம்பு நல்லா இருக்குங்கிறாங்க.
பிருத்திவி, ஆமா ஆமா ஆமா, இதுதான் நிலம்.
ஏன்
நிலம் பிருத்திவி முத்ரா வந்து நிலத்தோட தொடர்பு. நிலம் என்னது? பொறுமை குணம். பொறுமைக்கெல்லாம் வந்து பொறுமை குணம் டெவலப் ஆகும்.
நடுக்கத்துக்கு யூஸ் பண்ணலாமா சார்?
நடுக்கத்துக்கு வந்து நீங்க வந்து இந்த இது வந்து சூரிய முத்திரை இருக்கு இல்லையா? சூரிய முத்திரை அதை அமுக்குனீங்கன்னா அதுக்கு பேர் சூரிய முத்திரான்னு.
அது ஒபிசிட்டிக்கு யூஸ் பண்ணலாம்.
ஒபிசிட்டி இது வந்து உடம்புல வந்து உங்களுக்கு வந்து பாடி ஹீட்டை ரைஸ் பண்ணி அந்த தேவையில்லாத கொழுப்பெல்லாம் வந்து கரைக்கிறது தான். இதுக்கு பேர் வந்து சூரிய முத்திரான்னு பேர்.
மேல
இது வந்து சூன்ய முத்திரா. இது வந்து பெருவிரல் அமுக்குனீங்கன்னா இதுக்கு பேர் சூன்ய முத்திரா. இது அதே மாதிரி இந்த இது பிராண முத்ரா. இது வந்து பிராண முத்ரா.
கைக்குள்ளேயே எல்லா முத்திரையும் இருக்குது.
கையில நீங்க வந்து மாதங்கி முத்ரா.
கரெக்டா பண்ணா
இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து ஒண்ணு வந்து ஒபிசிட்டி, உடம்புல வந்து ரொம்ப தேவையில்லாத ஃபேட் கூடி ஒபிசிட்டி இருக்கு. அப்புறம் அதனால வந்து ப்ரெஷர், நமக்கு வந்து பிபி எல்லாத்துக்கும் இல்லாதவங்களே இல்லை, அந்த மாதிரி ஆகி போச்சு. அப்புறம் வந்து சுகர் கூடவே வந்துடுது. அது மாதிரி இந்த மாதிரி நமக்கு இதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து தீர்வு நம்ம கையிலேயே இருக்கு. நம்ம டெய்லி நம்ம நீங்க சுகர் இருந்ததுன்னா மாதங்கி முத்ரா இது பாரு, டெய்லி நீங்க காலையில சாயங்காலம் பண்ணி முத்ரா வழியாவும் உடம்பு சரி பண்ணுங்க.
அந்த முத்ரா வழியாகவும் நம்ம உடம்ப ரெடி பண்ணலாம்.
நீங்க அதுக்கு முன்னாடி நம்ம திரு மோகன்ராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க வந்து யோகால வந்து இந்த பவர்ஃபுல் யோகா டூல்ஸ் என்னென்ன நீங்க ஆசனா இருக்கு, ஆசனம் உட்கார்ந்து பண்றது ஒரு சின்ன எளிமையான ஆசனங்கள், உட்கார்ந்து பண்ற ஒரு ஆசனம் ஒரு 5, நீங்க வந்து படுத்துட்டு பண்றது ப்ரோன் போச்சர்னு சொல்லுவாங்க, அதாவது குப்புற படுத்துட்டு இருக்கிறது, மல்லாந்து படுத்துட்டு இருக்கிறது, நின்றுட்டு பண்றது, இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஒரு 5 5 ஆசனம் பண்ணுங்க. அதே மாதிரி பிராணாயாமம் ரொம்ப அருமையான வாழ்நாளே கூட்டு அது சம்பந்தமா நம்ம திரு மோகன்ராஜ் அவர்கள் வந்து பிராணாயாமம் அப்புறம் டெக்னிக் வந்து சொல்லிக் கொடுப்பாரு.
அவர் மோகன்ராஜ் சார் பிராணாயாமத்தை பத்தி அது சொல்லுவாங்க.
அதே மாதிரி மெடிடேஷன், இதோட முத்திரைகள் செய்யலாம்.
முத்திரை சொல்றாரு. 5 எலிமெண்ட்ஸ் தான் இந்த 5 வேண்டனா சாட நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. அதை ஜாயின் பண்ணி செய்யறது இது. ஆனால் ஜாயின் பண்ணாலும் சும்மா வச்சிருந்த பிரயோஜனம் இல்லை. அதில் வந்து பிராணாயாமா இன்ஹேல் எக்ஸ்ஹேல் ஒவ்வொரு இதுக்கும் வந்து பிரீத் இன் பிரீத் அவுட் அது செஞ்சால் தான் அதனோட எஃபெக்டிவ் இருக்கும். இப்போ காசு சொல்ல பஞ்சகர்ம முத்திரை இப்படி நான் வச்சு இருந்தாவ அந்த லோட்டஸ் அந்த 5 எலிமெண்ட்ஸ் நம்ம உடம்புல வந்து சம.